ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் thalaivar one seventy one படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தன்னோட எழுபத்தி மூணு வயசுலேயும் கம்பீரம் குறையாமல் ஸ்டைல் குறையாமல் இன்னமும் தரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார். அந்த வகையில் அவரோட நடிப்பில் நெல்சன் இயக்கத்தில் கடைசியாக வெளியான படம் தான் ஜெயிலர். அப்படி ஒரு மாசான படமாக அந்த படம் இருந்துச்சு. அதை தொடர்ந்து தலைவர் நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படம் வேறு லெவலாக உருவாயிட்டு இருக்கு. இந்த படம் அக்டோபர் மாதம் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகிருக்கு. இந்நிலையில் தலைவரோட அடுத்த படமான thalaivar one seventy one இதுவும் ஒரு மிகப்பெரிய டாக்காக மாறிட்டு இருக்கு. காரணம், lokesh kanagaraj சூப்பர் ஸ்டார் கூட்டணியில் thalaivar one seventy one படம் உருவாக இருக்கிறதால இதுவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாயிருக்கு. இந்த படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் சில நாளைக்கு முன்னாடி வெளியான நிலையில் அதுவும் மிகப்பெரிய வைரலானதோட thalaivar one seventy one படத்தோட கதையும் ஒரு ஆங்கில படமான தி பர்ஜ் அப்படிங்கிற படத்தோட தழுவல்னும் தகவல் வெளியாக இருந்துச்சு. தொடர்ந்து நடிகை சோபனா, நடிகை ஸ்ருதிஹாசன், சத்யராஜ்னு பல முன்னணி பிரபலங்களும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறதா தகவலும் வெளியாச்சு. சூப்பர் ஸ்டாரும் நடிகர் சத்யராஜும் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறமா இணைஞ்சு நடிக்கிறதால இவங்களோட காம்போக்காகவும் ரசிகர்கள் ஆவலாக காத்துட்ருக்காங்க. அதை தொடர்ந்து இவங்களோட கதாபாத்திரம் என்னவா இருக்கும்னு ரசிகர்களும் யூகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது thalaivar one seventy one படம் ஹாலிவுட் படமான தி பர்ஜ் படத்தை தழுவி எடுக்கப்படுறது உறுதியாயிடுச்சுன்னா thalaivar one seventy one படத்தோட கதை ஒரே நாள் ராத்திரி பன்னெண்டு மணி நேரத்தில் வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு தரமான சம்பவத்தை மையப்படுத்தி தான் உருவாகும். அதாவது சூப்பர் ஸ்டாரோட வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து ஒளிஞ்சுக்கிறான். அவனை தேடி வந்து கொல்றதுக்காக ஒரு கேங் சூப்பர் ஸ்டார் வீட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு இரவு நேரத்தில் நடக்கிற போராட்டம் தான் thalaivar one seventy one படத்தோட மெயின் நாட்டாக இருக்கும். அதன்படி சூப்பர் ஸ்டாரோட மனைவியாக நடிகை சோபனாவும் மகளா நடிகை ஸ்ருதிஹாசனும் நடிக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சத்யராஜ் கதாபாத்திரம் ஒரு வில்லனுக்கான கதாபாத்திரமாக, அதாவது அந்த கேங்கோட தலைவனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சூப்பர் ஸ்டார் வீட்டுக்குள்ளே நுழையிற அந்த ஸ்ட்ரேஞ்சராக கூட சத்யராஜ் நடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சத்யராஜ் ஒரு வில்லனாவோ அல்லது அந்த ஸ்ட்ரேஞ்சராகவோ கூட இருக்கலாம். தி பர்ஜ் படத்தோட நாட்டை எடுத்து thalaivar one seventy one படம் உருவானா இந்த மாதிரி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளில் கதாபாத்திரங்கள் குறித்த தகவலும் தெரிய வரும். இது ஒரு பக்கம் ஹைப்பை ஏற்படுத்திட்டு இருக்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி thalaivar one seventy one படத்தோட title teaser வெளியாக போகுது. thalaivar one seventy one படத்தோட டைட்டில் டீசரும் சில நாளைக்கு முன்னாடியே ரெடியான நிலையில் ரசிகர்களும் டைட்டில் டீசரை நோக்கி இப்போவே சோஷியல் மீடியாவில் கவுண்ட் டவுனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக thalaivar one seventy one படத்தோட டைட்டில் டீசரும் ரசிகர்களுக்கு தரமான விருந்தாக அமையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.